வணக்கம் நண்பர்களே, நாம் அந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வேலை மாறிய பிறகு உங்கள் PF பணத்தை ஏன் ஒருபோதும் எடுக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு பொதுவான தலைப்பு தான் நம்ம அந்த பதிவில் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு இப்போ தான் புதுசாக வரீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய இந்த மாதிரி பயனுள்ள வீடியோஸ் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். வேலைகளை மாற்றுவது பெரும்பாலும் ஒரு புதிய தொடக்கமாக உணர்கிறது. ஆனால் உற்சாகத்துடன் நிதி அழுத்தமும் வருகிறது. உங்கள் முதல் சம்பளத்திற்காக காத்திருத்தல், புதிய செலவுகளுக்கு ஏற்ப மாறுதல் மற்றும் பழைய கடமைகளை சமநிலைப்படுத்துதல். அதே நேரத்தில் உங்கள் வருங்கால வைப்பு நிதி இருப்பில் முதலீடு செய்வது எளிதான தீர்வாக தெரிகிறது. ஆனால் உண்மை இதுதான். ஒவ்வொரு வேலை மாற்றத்திற்கு பிறகும் உங்கள் PFஐ எடுப்பது நீங்கள் செய்யக்கூடிய மிகவும் விலையுயர்ந்த தவறுகளில் ஒன்றாகும். இன்று விரைவான நிவாரணம் போல் உணர்வது நாளை உங்கள் ஓய்வூதிய பாதுகாப்பு வலையை பலவீனப்படுத்தக்கூடும். இந்தியாவில் உள்ள ஒவ்வொரு சம்பளக்கார தொழிலாளியும் EPFOவால் நிர்வகிக்கப்படும் ஊழியர் வருங்கால வைப்பு நிதிக்கு பங்களிப்பு செய்கிறார்கள். இது வெறும் சேமிப்பு மட்டுமல்ல, இது உங்கள் முதுமைக்கும் உங்கள் குடும்பத்தின் பாதுகாப்பிற்கும் ஒரு உத்தரவாதமாகும். பணத்தை எடுப்பதற்கு பதிலாக உங்கள் புதிய முதலாளிக்கு உங்கள் PFஐ மாற்றவும். UAN universal கணக்கு எண் போர்ட்டலுக்கு நன்றி. செயல்முறை விரைவானது மற்றும் முழுமையாக ஆன்லைனில் உள்ளது. நீங்கள் இடமாற்றம் செய்யும் போது உங்கள் இருப்பு மற்றும் வட்டி பாதுகாப்பாக இருக்கும். ஓய்வூதிய தகுதி அப்படியே உள்ளது. தேவையற்ற வரி சலுகைகளை தவிர்க்கலாம். உங்கள் ஓய்வூதிய நிதி மிகப்பெரிய தொகையாக வளர்கிறது. ஸோ இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறுபடியும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.